இன்றைக்கி நம்ம கேரமல் பிரெட் புட்டிங் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்கன்னா, ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு மூணு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு உள்ளே சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நாலு ஸ்பூன் வரை இருக்குங்க. இது அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது இப்போ அடுத்ததான் நீங்கள் வந்து எந்த கிணத்துல பிரெட் புட்டிங் செய்ய போகிறீங்களோ அந்த கிணத்துல என்ன செய்றீங்கன்னா, ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி மெல்ட் பண்ண விடுங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அழகாக சுற்றி விட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பவுடர் சுகர் இருக்கு இல்லையா, அதில் என்ன செய்றீங்க, ஒரு நாலு பிரெட் ஸ்லைஸை எடுத்து உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி சின்னதாக பிச்சு உள்ளே போட்டுட்டு இது கூடவே ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு முட்டை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். சரிங்களா? ரெண்டு கப் அளவு பால் சேர்த்துட்டு இது கூட நம்ம வந்து அந்த முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக கொஞ்சமாக வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நைஸாக அரைச்சிட்டு எடுத்து வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நான் நுரப்பொங்க அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, நம்ம வந்து ஆல்ரெடி கேரமல் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதில் இந்த கலவையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சிருக்கேங்க. ரெடியாக இருக்குது, கொதிச்சுட்டு இருக்கு இப்போ தண்ணி. இப்போ அதில் நம்ம என்ன செஞ்சிடலாம்னாக்கா, இந்த கிண்ணத்தை உள்ளே இறக்கிடலாம். உள்ளே இறக்கி ஒரு மூடி போட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் அப்படியே அழகாக வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான கேரமல் புட்டிங் தயாராகிடும். இப்போ இது வேகட்டும். வெந்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அழகாக நமக்கு வெந்துருச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு, அழகாக வெந்துருச்சு. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேரமல் பிரெட் புட்டிங் சூப்பராக தயாராகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாக்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.